வணக்கம் தமிழர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். விஜய் டிவியோட பிரைம் டைம் சீரியல் முடிவுக்கு வந்திருக்கு. அது பற்றின முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மார்ச் இருபதாம் தேதி தொடங்கப்பட்ட சீரியல் தான் aaha kalyanam சீரியல். இந்த சீரியல் ப்ரைம் டைம்லேயே ரொம்ப சூப்பராக ஓடக்கூடிய ஒரு சீரியல். கிட்டத்தட்ட அறுநூறு நாட்களாக ரொம்பவும் ஹிட் சீரியலாக ஓடிட்டு இருக்கிற இந்த சீரியல் முடிவுக்கு வரப்போகுது. இதுக்கான காரணம் என்னென்னு சொல்கிறது என்னென்னு சொல்கிறாங்கன்னா, பிக் பாஸ் கூடிய விரைவில் வரப்போகிற நிலையில் அந்த சீரியல் டைம் சேஞ்சஸ் ஆகும். அதனால் aaha kalyanam சீரியலை முடிச்சுக்கலான்ற நிலைக்கு இப்போ வந்துட்டதாக தகவல் வெளியிட்டு வருது. இன்னும் அஃபீஷியலாக இந்த தகவல் வெளியிலனாலும் இதுதான் ஒரு காரணம்னு சொல்லப்படுது. இந்த சீரியலில் லீட் ஹீரோவாக சூர்யா அவர்கள் கதாபாத்திரத்தில் விக்ரம் ஸ்ரீ அவர்களும், மகாலட்சுமி கதாபாத்திரத்தில் அக்ஷயா அவங்களும் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வராங்கன்றது குறிப்பிடத்தக்கது. இந்த சீரியலோட climax ஷூட்டிங் இன்னும் ஒரு சில நாட்களில் முடிஞ்சிடணும். அதே போல் பிக் பாஸ் தொடங்கும் போது இந்த சீரியல் அதுக்கு முன்னாடி நாள் முடிவடைஞ்சிடணும்னு தகவல் வெளியிட்டு வருது. aaha kalyanam சீரியல் கடந்த வாரத்துக்கான டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஒன்று புள்ளி எண்பத்தொம்போது டிஆர்பி ரேட்டிங் மட்டும்தான் பெற்றிருக்கு. ஒருவேளை இந்த சீரியலோட டிஆர்பி ரேட்டிங் ரொம்ப லோவாக இருக்கிறதும் ஒரு காரணமாக இருக்கலாம்னு சொல்லப்படுது. aaha kalyanam சீரியல் நீங்கள் பார்க்குறீங்களா? இந்த சீரியல் முடிவடைகிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த சீரியல் எவ்வளோ மிஸ் பண்ண போகிறீங்கன்றதெல்லாம் மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிருங்க.